வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் ஜெயக்குமார். இப்போ நம்ம அனைத்து வகையான தோல் நோயும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் சிவனார் வேம்பு தைலம் தயார் பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த தைலம் மிக அற்புதமாக வேலை செய்யும். இந்த பட்டைக்கு பேர் வண்டுகடி பட்டைங்கிறதே பேர். இது மலையில் ரொம்ப தூரத்தில் இருக்கும். இந்த மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா வண்டெல்லாம் செத்து கிடக்கும். பக்கத்தில் போனாலே வண்டெல்லாம் இறக்கும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பட்டை. அதை மொதல் இடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மூலிகையாக நம்ம போட்டு இந்த தைலத்தை காய்ச்சி எடுக்கணும். இதை நமக்கு இடித்து கொடுத்து இதுக்கு நமக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்தவர் மலைவாழ் மக்கள், பேர் சுந்தர். இவர் தான் நமக்கு எப்போவுமே உதவியாக இருப்பார். அனைத்து வகையான மூலிகைகளும் கொண்டாந்து கொடுப்பார். சூடம் பொருத்தி பற்ற வச்சாச்சு. சட்டி சூடானதும் நம்ம எண்ணெயை ஊற்ற போகிறோம். சட்டி சூடாயிருச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. இந்த எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் தான். கலர் ஏன் எப்படி இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி வெப்பாலை வச்சு ஒரு மாதமாக ஊற வச்சு எடுத்தது.
ஐயா
சூரிய புடம் போடணும் ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் தான் எடுத்து நம்ம தைலம் காய்ச்சறது கொண்டு வரணும்.
நல்லா ஊற்று, ஃபுல்லாக வடிச்சிரு.
அந்த மாதிரி எடுத்தது இது கலர் இந்த மாதிரி இருக்குது. பத்து லிட்ரு குறைஞ்ச அளவு தான் நம்ம இப்போ போடுறோம். தைலம் நல்லா கொதித்து வரும்போது மற்ற மூலிகையெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். அந்த மாதிரி தான் இப்போ நல்லா தீ எரியுது, கொதி கொதித்து வருது. இந்த மூலிகைக்கு பேர் சிவனார் வேம்பு. இதுக்கு பேர் தான் சிவனார் வேம்பு.
இன்னொரு கை போடு.
இது போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொதி வந்தப்புறம் அடுத்த மூலிகை போட போகிறோம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதுவும் சிவனார் வேம்பு தான். இந்த மாதிரி தான் இருக்கும் சிவனார் வேம்பு. நல்லா கிண்டி விட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுத்த மூலிகை போடணும். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இதை அடுத்ததாக சேர்க்க போகிறது ஈஸ்வர மூலிகை. அதுக்கு பேர் இன்னொரு பேர் தலை சுருளி வேர்.
இந்த மூலிகைக்கு பேர் தான் தலை சுருளி வேர், ஈஸ்வர மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் தோல் நோய்க்கு. விஷ நீர் உடம்புல இருக்க அத்தனை விஷக்கடி சம்மந்தப்பட்ட வியாதியும் குணப்படுத்தும், தோல் நோயை குணப்படுத்தும். இந்த தைலம் வந்து நம்ம வெளி உபயோகமாக பயன்படுத்துறதுக்காண்டி தான் போடுறோம். உள்ளே சாப்பிடக்கூடாது, வெளி உபயோகத்துக்கு மட்டும்தான். வெளியில் பயன்படுத்திட்டு வரணும். உள்ளே சாப்பிட்றதுக்கு வேறு மருந்து இருக்குது. அதை சாப்பிட்டுக்கிட்டு இதை வெளியே பயன்படுத்திட்டு வரும்போது நூறு சதவீதம் முழுவதுமாக சுகமாகும். இந்த மருந்துக்கு தீர்க்க முடியாத அனைத்து வகையான தோல் நோயும் தீர்க்கும். இதுக்கு பேர் தான் வண்டுகடி பட்டை. நல்லா கொதித்து வருது. இந்த வண்டுகடி பட்டை ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இது மலையில் ரொம்ப அதிக தூரத்தில் தான் இருக்கும். நமக்கு இந்த மலைவாழ் மக்கள் கொண்டாந்து கொடுப்பாங்க தேவைக்கப்ப. நல்லா கொதிக்குது. மருந்து தயாராகிவிட்டது. மருந்தை இறக்கி கீழே வச்சுருவோம். இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி நம்ம அடுத்து பயன்பாட்டுக்கு கொடுக்கலாம். தீர்க்க முடியாத தோல் நோய் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க, குணப்படுத்துவோம்.